கிட்டத்தட்ட இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் செலவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றது கொஞ்சம் ஏற்பக்கூடியதே இல்லை.
இந்த இடத்துல இருக்க மக்களுக்கும் பாதிப்பு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது.
கண்டிப்பாக வந்து அதிகமான கரண்ட் வந்து இதுக்கு பயன்படுத்த போகிறாங்கன்றது யதார்த்தமான உண்மை. இந்த சவுண்ட்னால இங்கே இருக்க பேஷண்ட்ஸ் பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. இந்த ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து எல்லா மக்களாலையும் பார்க்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. ஹாய் ஹலோ வணக்கம் நண்பா. இந்த வீடியோவில் தமிழ்நாடு கவர்மெண்ட் கிட்டத்தட்ட இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் செலவில் ரேஸ் ட்ராக் அமைச்சிருக்காங்க. அதுவும் முக்கியமாக சொல்லணும்னா பிரபலமான அண்ணா சாலை கிட்ட அமைச்சிருக்காங்க. இந்த இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபாய்க்கு அந்த வேல்யூ ஜஸ்டிஃபை ஆகுதா? அதேமாரி இந்த ரேஸ் ட்ராக் ரேஸ் பண்ணுறதுனால ஏதாவது பிரச்சனை வருமா, இல்லை இதனால் ஏதாவது லாபம் இருக்கா அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த எஃப் ஃபோர் ரேஸ்க்கான ஃபஸ்ட்டு சுற்று எம்எம்ஆர்டியில் நடந்திருக்கு. இந்த எம்எம்ஆர்டின்றது மெட்ராஸ் மோட்டார் ரேஸ் ட்ராக்கு. இந்த ரேஸ் ட்ராக் கிட்டத்தட்ட மூணு புள்ளி ஏழு கிலோமீட்டர் லென்த்துக்கு இருக்கு. இந்த ரேஸ் ட்ராக் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதுல கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ரேஸ் ட்ராக் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதுக்கு வெறும் ரெண்டு புள்ளி ஐந்து கோடி தான் செலவாயிருக்கு. தமிழ்நாட்டில் முக்கியமாக சென்னைக்கு வெளியில் நிறைய இடங்கள் இருக்குது. இந்த இடங்கள்ல கண்டிப்பாக இந்த three point seven kilometre race ட்ராக்கை ரீக்ரியேட் பண்ணியிருக்கலாம் வெறும் நூற்றம்பது கோடி ரூபாயில். இந்த chennai பிரதான சாலையில் கிட்டத்தட்ட இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு கோடி ரூபா செலவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறது கொஞ்சம் ஏற்பக்கூடியதே இல்லை. ஸோ இந்த ரேஸ் ட்ராக்னால என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லி ஒரு ஷார்ட்டாக பார்க்கலாம்.
இப்போ நம்ம பார்த்துட்ருக்க இந்த பிரதான சாலையில் தான் ரேஸ் க நடக்க போகுது. இந்த ரேஸ் நடக்கிற இடத்துக்கு சரியாக ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய வீடுகள் இருக்குது. ஸோ இங்கேயுமே நிறைய மக்கள் வாழ்கிறாங்க. இந்த இடத்துல இருக்க மக்களுக்கும் பாதிப்பு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சவுண்டு அவ்வளோ அதிகமாக இருக்கும், ரொம்பவே பக்கத்தில் இருக்குது.
இந்த ரேஸ் ட்ராக்னால செப்டம்பர் ஒன்றாம் தேதியும் ஆகஸ்ட் முப்பத்தொன்னாம் தேதியும் இந்த சாலைகளில் யாருமே பயணிக்க முடியாது. ஏன்னா இந்த ரேஸ் வந்து மத்தியானம் ஒரு பன்னெண்டு மணிக்கு ஆரம்பிச்சு நைட்டு ஒரு பத்து மணி வரையுமே நடக்குது.
என்னது சென்னையில் இப்படி ஒரு சாலையா அப்படின்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு இருக்குது. ஏன்னா பெரும்பாலான இடத்துல வந்து சாலைகள் ரொம்ப மோசமாக இருக்கும். இதனால் சாலைகள் பயன்படுத்துகிற நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. ஆனால் அதை பற்றிலாம் கவலைப்படாமல் ஒரு இரநூத்தி நாற்பது கோடி செலவில் சிறப்பாக வந்து ஒரு ரேஸ் நடத்துகிறாங்க.
அது வந்து ஒரு பிரதான சாலை, மக்கள் போக்குவரத்துக்கு அதிகமாக பயன்படுத்துகிற சாலை. ஸோ இந்த சனி ஞாயிறு இரு நாட்கள்லுமே மக்கள் வந்து அந்த சாலையை கண்டிப்பாக பயன்படுத்த முடியாது. இந்த சாலைகள் முக்கியமாக எந்த சுற்றி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் chennai சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்துலேயே இருக்குது. ஸோ chennai சென்ட்ரல்லேருந்து வேளச்சேரியோ அந்த பக்கம் போகிறவங்க கண்டிப்பாக சாலைகளை சுற்றிட்டு தான் போகிற மாதிரி இருக்கும். அண்ட் டிராஃபிக்குமே கண்டிப்பாக இருக்கும் அந்த ரெண்டு நாட்களில். அதே மாதிரி இந்த ரேஸ் ட்ராக்கோட ஒரு பகுதியில் பார்த்தீங்கன்னா சென்னையோட ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் இருக்குது. புதிய தலைமை செயலகமாக ஒன்று உருவாக்குனாங்க. அதில் கண்டிப்பாக நிறைய பேஷண்ட்ஸ் இருப்பாங்க. இந்த ரேஸ் ட்ராக் அப்போ கண்டிப்பாக வந்து ஹையரான சவுண்டு எழுப்பப்படும். இந்த சவுண்ட்னால இங்கே இருக்க பேஷண்ட்ஸ் பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த மவுண்ட் ரோட் சாலையில் முக்கியமாக சொல்லணும்னா ரிச்சி ஸ்ட்ரீட் அப்படின்ற ஒரு ஏரியா இருக்குது. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா பெரும்பாலான வியாபார ஏரியா. இந்த வியாபார ஏரியாவும் கண்டிப்பாக அந்த ரெண்டு நாள் பாதிக்கப்படும். சென்னை மெரினாக்கு சுற்றுலா வர்றவங்களும் இதனால பாதிக்கப்படுவாங்க. சனி ஞாயிறுல கண்டிப்பாக மெரினால பயங்கரமான கூட்டம் இருக்கும். அந்த கூட்டமும் இந்த ரேஸ் ட்ராக்னால பாதிக்கப்படும். அண்ட் முக்கியமாக எல்லாரும் யோசிக்க வேண்டியது என்னன்னா, இந்த சாலைகளில் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய இளைஞர்கள் வந்து பைக்கில் ஸ்டண்ட் பண்ணியோ ரேஸ் பண்ணியோ போலீஸுகள் ஆக்ஷன் எடுத்தாங்க. ஆக்ஷன் எடுத்து இந்த ரோட்ல வந்து கண்டிப்பாக ரேஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி இது பண்ணாங்க. ஆனால் அதே ட்ராக்ல தான் இன்னைக்கு வந்து கவர்மெண்ட் வந்து ரேஸ் அனுமதிச்சு ரேஸ் ட்ராக்காக மாற்றிருக்காங்க. ஸோ இது எல்லாமே யோசிக்க வேண்டியது இருக்கு. எல்லாருமே இப்போ வந்து ஸ்போர்ட்ஸை நோக்கி போகணும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த ரேஸ் ட்ராக் வெளியில இருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு பெர்மனன்ட் ரேஸ் ட்ராக்காக இருந்திருக்கும். இந்த பெர்மனன்ட் ரேஸ் ட்ராக்னால அரசாங்கத்துக்கு ஒரு வாடகை அமௌண்ட்டாக வரும். ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா அந்த ரேஸ் ட்ராக் பயன்படுத்துறதுக்கு ஒரு ஐநூறுரூவாயோ ஐ ஆயிரம் ரூபாயோ ஒரு என்ட்ரி தொகையாக வச்சாங்கன்னா கண்டிப்பாக பைக் ரேஸ் மட்டும் இல்லாமல் கார் ரேஸு, இதை போல் இன்டர்நேஷ்னல் ரேசிங்கு இப்படின்னு பல விதமாக அந்த ரேஸ் ட்ராக்கை பயன்படுத்தியிருக்க முடியும். ஆனால் இந்த பிரதான சாலையில் இருக்கிறதுனால நாளைக்கு வந்து இந்த சாலை திரும்பி வந்து போக்குவரத்துக்கு தான் பயன்படுத்த போதே தவிர திரும்பி ரேஸ் ட்ராக்கை கண்டிப்பாக எல்லாரையும் யூஸ் பண்ண முடியாது. அண்ட் இதனால தமிழ்நாட்டிலேருந்து அதிகமாக ரேசஸ் வெளியில் போவாங்க, ரேசஸாக வெளில போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. பட் அது முற்றிலும் தவறு. கண்டிப்பாக தனி ரேஸ் ட்ராக்காக வச்சுருந்தா அவங்க கண்டிப்பாக ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஆனால் அந்த சாலையில் நடத்துறதுனால பொதுமக்களுக்கு பாதிப்பு, அதே மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கும் பாதிப்பு, அதே மாதிரி சுற்றுலாவுக்கு வர்றவங்களுக்கும் கண்டிப்பாக இது ஒரு பாதிப்பாக இருக்கும். கண்டிப்பாக அந்த ரேஸ் ட்ராக்கை பார்க்கணுன்றதுக்காக ஆடியன்ஸ் வருவாங்க. ஸோ அதை பற்றி இப்போ பேசுவோம். இந்த ரேஸ் ட்ராக்கு எல்லாருமே பார்க்கக்கூடிய அளவுக்கு டிக்கெட் ப்ரைஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இந்த ரேஸ் ட்ராக்கோட மினிமம் ப்ரைஸிங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபா வச்சுருக்காங்க. அண்ட் அதிகபட்சமாக பதினெட்டாயிரம் ரூபா வரையும் வச்சுருக்காங்க. இந்த ரெண்டாயிரம் ரூபா கொடுத்து எல்லா மக்களாலையும் பார்க்க முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. ஒரு ஞாயிற்றுக்கிழமை பொதுமக்கள் பொதுவாக பயன்படுத்துகிற சினிமா டிக்கெட் எடுத்தாலுமே ஒரு நூற்றம்பது ரூபாலேருந்து நூற்றி எண்பது ரூபா வரையும் தான் இருக்குது. ஸோ இந்த ப்ரைஸ் பாயிண்டில் இருந்ததுன்னா கண்டிப்பாக பொதுமக்கள் வந்து போய் பார்க்குறதுக்கு ரொம்ப எளிமையாக இருந்திருக்கும். ஆனால் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ரூபான்றது ஒரு டிக்கெட்டுக்கு ரொம்ப அதிகமாகவே இருக்குது. அதே மாதிரி இது வந்து ஒரு நைட் ஸ்ட்ரீட் ரேஸாக தான் கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ நைட் ஸ்ட்ரீட்டுக்கு கண்டிப்பாக அதிகமான லைட்ஸ் பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஒவ்வொரு பத்தடிக்குமே ஒரு ஸ்ட்ரீட் லைட்டை பயங்கரமாக வச்சுருக்காங்க.
ஸோ இந்த ஸ்ட்ரீட் லைட்டுக்கான பவர் வந்து எப்படி அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க அண்ட் என்ன பேசிஸில் கொடுத்துருக்காங்கன்னு நமக்கு தெரில. நம்ம எல்லாருக்குமே தெரியும், கடந்த சில மாதங்களாக வந்து இபி பில்லு எல்லாருக்குமே டபுள் ட்ரிபிள் அமௌண்ட்டில் வந்துட்டுருக்கு. ஸோ அதே மாதிரி இந்த இதுக்கு வந்து எவ்வளோ சார்ஜ் பண்ணியிருக்காங்கன்னு பொது விலையில் கண்டிப்பாக தெரியலை. கண்டிப்பாக வந்து அதிகமான கரண்ட்டு வந்து இதுக்கு பயன்படுத்த போகிறாங்கன்றது யதார்த்தமான உண்மை. இப்போது சென்னையில் நடக்கிறது பார்த்தீங்கன்னா F four race. F one ரேஸுன்னு பொதுவாக நம்ம ஃபார்முலா ஒன் ரேஸ் பார்த்துருப்போம். அண்ட் அந்த ஃபார்முலா ஒன்னுக்கும் இந்த எஃப் ஃபோர் ரேஸ்க்கும் என்ன பெரிய வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா டைம் லிமிட் தான். எஃப் ஒன் ரேஸுன்றது two hours at race timing இருக்கும். அண்ட் எஃப் ஃபோர் ரேஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆஃப் அன் ஹவர் தான் இருக்கும். ஆஃப் அன் ஹவர்னால பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இல்லை. இந்த ரேஸுமே பயங்கர சவுண்டாக இருக்கும். இதுவுமே கண்டிப்பாக அந்த சுற்றி இருக்க ரெசிடென்ஷியல் ஏரியாவை கண்டிப்பாக பாதிக்கப்படும். இந்த ரேஸ் நடக்கிறதுக்கு நானுமே எக்ஸைட்டடாக இருக்கேன். ஆனால் இது வந்து chennai சாலையில் நடத்துறது தான் எனக்கு பிடிக்கல. அண்ட் இந்த ரேஸ் ட்ராக்கை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்தியாவில் இருக்க ஜிஎஸ்டி பற்றியும் நம்மளோட கார் அண்ட் பைக்ஸ்க்கு எவ்வளோ டேக்ஸஸ் போடப்படுது அப்படின்றத ஒரு டீட்டெயில்டு வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கேன். இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்கலன்னா இங்கே கிளிக் பண்ணி பாருங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். Until then bye from Ashwanth.